என்னதான் பார்த்து மாவு அரைத்தாலும் இட்லி கல்லு போல இருக்கா? அப்போ பலரும் செய்யும் தவறு என்ன தெரியுமா? அந்த காலத்திலெல்லாம் ஆட்டுக்கல்லில் தான் மாவாட்டினார்கள். இட்லி பஞ்சு போல சாப்பிடுவதற்கே நன்றாக இருக்கும். இப்பொழுது கிரைண்டர் வந்துவிட்டது. அதிலே கொஞ்சம் ருசி கம்மி ஆகிவிட்டது. இருந்தாலும் மாவு என்னதான் தரமான உளுந்து அரிசி போட்டு ஊற வைத்தாலும் கல் போல இருக்கு என்று பலரும் புலம்புவதுண்டு. அதில் நாம் செய்யும் முக்கிய தவறு என்ன தெரியுமா? மாவு நன்றாக புளிக்கணும்னா ஊற வைக்கும் நேரம் ரொம்ப முக்கியம். உளுந்தை குறைந்தது நான்கு முதல் ஐந்து மணி நேரம் ஊற வைக்கணும். அதுதான் அதன் மென்மையையும் புளிப்பையும் தரும். அரிசி இரண்டு மணி நேரம் ஊறினாலே போதும். அதிக நேரம் ஊறினா தண்ணீரை அதிகமாக குடிச்சு மாவு தள்ளி போகும். சிலர் சரி நேரமில்லை என்று அரிசி உளுந்தை சேர்ந்து ஒரே நேரத்தில் ஊற வைப்பாங்க. இது முழுக்க தவறு. இரண்டும் தனித்தனியாதான் ஊற வைக்கணும். அப்போதான் மாவு ஊறி நன்றாக வரும். அடுத்து அரைக்கும் போது கிரைண்டரின் வேகமும் ஒரு பெரிய விஷயம். கிரைண்டர் வேகமா சுழன்றா கல் சூடாகி மாவுல இருக்கும் உயிர் மணிகளை அழித்துவிடும். அதனால பழைய கல் கிரைண்டர்ல அரைத்த மாவு எப்போதும் சூப்பரா புளிக்கும். இப்போது கல் கிரைண்டர் இல்லா வீட்டிலாவது அரைக்கும் போது குளிர்ந்த தண்ணீர் அல்லது ஐஸ் தண்ணீர் சேர்த்தா வெப்பம் குறையும். தண்ணீர் சேர்க்கிறதுக்கும் ஒரு நுட்பம் இருக்கு. ஒரே தடவையா குடிக்க கூடாது. சிறு சிறு அளவா சேர்த்தாதான் அரிசியும் உளுந்தும் நன்றாக மென்மையா அரைக்கப்படும். உளுந்தை அரைக்கும் போது குளிர்ந்த தண்ணீர் போடணும். அரிசிக்கு வெதுவெதுப்பான தண்ணீர் போடலாம். இந்த இரண்டு விஷயம்தான் மாவின் மென்மையும் புளிப்பையும் நிர்ணயிக்கும். அரைத்த மாவை கிரைண்டர்லயே நீண்ட நேரம் வச்சிட்டோம்னா அதில் உருவான வெப்பம் மாவை கெடுத்துவிடும். அதனால உடனே ஸ்டீல் அல்லது கிளாஸ் பாத்திரத்துக்கு மாற்றி வைக்கணும். மூடியை முழுசா மூடக்கூடாது, கொஞ்சம் காற்று போகணும். இல்லைன்னா புளிப்பு நின்னு போயிடும். இரவு நேரம் மாவு ஓய்வா புளிக்கணும் சிறந்த நேரம். குளிர்காலம்னா லேசா வெப்பமுள்ள இடம் தேடி வைக்கலாம். காலம் கிடைக்கும் போதெல்லாம் மாவில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்தாலும் புளிப்பு அழகா வரும். வெந்தயம் மாவை தட்டையாக ஆக்காமல் மென்மையும் பொன்னிறமும் தரும் இயற்கை சத்தம் கொண்டது. அதனால பல பாட்டி பாட்டன்களோட ரகசியம் இதுதான். உளுந்துக்கு கொஞ்சம் வெந்தயம், அதை நீங்க சேர்த்தா இல்லனா ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. இட்லியும் தோசையும் கலைத்துவிடும். முடிவுக்கு ஒரு முக்கியமான விஷயம், கிரைண்டர் சுத்தம். கல்லில் பழைய மாவு ஒட்டி போச்சுன்னா அடுத்த தடவை அரைக்கிற மாவுல அந்த வாசனையும் சுவையும் கலந்துவிடும். இது ஒரு முக்கிய காரணம். ஆனால் பலரும் அதை கவனிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் அரைத்த பிறகு கல்லை நன்றாக கழுவி துடைக்கணும். அப்போதான் மாவு ஒவ்வொரு நாளும் ஒரே ருசியோட வரும்.